ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் பொங்கல் வாழ்த்துக்கள். இன்னைக்கு நம்ம பேச போகிற தலைப்பு பிக் 3 ஐடி ரிசல்ட்ஸ் ஒரு பார்வை. ஒரே நாளில் 3 IT companies TCS, Infosys, Wipro result கொடுக்கறதுங்கிறது ரொம்ப நாளைக்கு நடந்ததில்லை. ஆனால் அது சமீப குவார்ட்டரில் நடந்திருக்கு. 12ஆம் தேதி அன்னைக்கு 3 கம்பெனியும் ஒரே நாளில் அன்னைக்கு ரிசல்ட் கொடுக்குறாங்க. இப்படி ஒரே நாளில் ரிசல்ட் கொடுக்கும்போது இன்வெஸ்டர்ஸ்க்கு ஒரு நல்ல வாய்ப்பு கிடைக்குது. அதன் மூலமாக மூணையும் பொருத்தி என்ன மாதிரியான ஒரு வருங்கால எதிர்பார்ப்புகளை நம்ம உருவாக்கிக்கலாம் அப்படிங்கிறது. ஃபர்ஸ்ட்டு இந்த எதிர்பார்ப்புலேருந்தே ஆரம்பிப்போம். 3 கம்பெனியுமே வருங்காலத்தை பற்றி ஓரளவுக்கு பாசிட்டிவாக இருக்காங்க அப்படிங்கிறது தான் உண்மை. ஆனால் Infosys மற்ற 2 நிறுவனத்தை விட கொஞ்சம் வளர்ச்சி சார்ந்த அதிக எதிர்பார்ப்புகளை நமக்கு கொடுத்திருக்கிறார்கள். 20% வரைக்கும் revenue growth இருக்கும்னு அவங்க கைடு பண்ணியிருக்காங்க. விப்ரோவை பொறுத்த மட்டும் ஒரே ஒரு குவார்ட்டருக்கு தான் அவங்க growth guidance கொடுக்குறாங்க. அப் டு 4% இருக்கும் அப்படிங்கிறது அவங்களுடைய கைடன்ஸ், அதாவது அடுத்த காலாண்டுக்கு. TCSும் சிமிலர் கைடன்ஸ் கொடுத்துருக்காங்க விப்ரோ மாதிரி, which means that நாங்கள் பாசிட்டிவாக இருக்கோம், ஆனால் இப்போதைக்கு இவ்வளோ தான் எக்ஸ்பெக்ட் பண்ணோம் அப்படிங்கிற மாதிரி கொடுத்துருக்காங்க. எது எப்படியோ கைடன்ஸை பொறுத்த மட்டும் நமக்கு அவங்க செட் பண்ணுற expectations ரொம்ப முக்கியம். அப்படி பார்க்கும்போது வளர்ச்சிக்கான எக்ஸ்பெக்டேஷன்ஸை 3 கம்பெனியுமே ஓரளவுக்கு பாசிட்டிவாக செட் பண்ணியிருக்காங்கன்னு தான் நம்ம சொல்லணும். அடுத்தது மார்ஜின் சம்பந்தப்பட்டது. எல்லாருக்குமே இப்போ மார்ஜின்ஸ் குறையுது அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. அதுக்கு காரணம் அவங்க எல்லாருக்குமே தெரியும். சமீப காலங்களில் வேஜஸை இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இன்னொரு முக்கியமான விஷயத்தை நினைவில் கொள்ள வேண்டும். இந்த குவார்ட்டர் ஜென்ரலாக ஒரு வீக் குவார்ட்டர் டெக்குக்கு. அப்படி இந்த ரெண்டும் சேரும்போது கொஞ்சம் மார்ஜின் கன்ட்ராக்ஷன் இந்த குவார்ட்டரில் இருந்திருக்கு. ஆனால் இனி வரும் குவார்ட்டர்ஸில், அதுவும் அடுத்த ஆண்டு ஸ்ட்ராங் குவார்ட்டர்ஸ் வரும்போது மார்ஜின் எப்படி இருக்குது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். இதுக்கு ருப்பி டாலர் ஈக்குவேஷன் ரொம்ப முக்கியமானது. அதுவும் இவங்களுக்கு சாதகமாக இருக்கணும். சாதகமாக இல்லாட்டி கூட பரவாயில்ல, பாதகமாக போயிடக்கூடாது. ஓரளவுக்கு நியூட்ரலாக இருந்தால் கூட அது மார்ஜினை பாதிக்கக்கூடிய ஒரு விஷயமாக இருக்கும். ஸோ மார்ஜினை பொறுத்த மட்டும் இந்த குவார்ட்டர் கொஞ்சம் சாஃப்டான குவார்ட்டர் தான், மார்ஜின் கண்ட்ராக்ட் ஆகியிருக்கு. அடுத்த விஷயம் attrition rate. இது என்னன்னா எத்தனை பேர் வேலையை விடுறாங்கன்றது. இது 25% வரைக்கும் Infosysல போயிருக்கு. விப்ரோலையும் attrition rate ஹையாக இருக்குது. TCS ட்ரெடிஷ்னலாக attrition rate கம்மியாக இருக்கக்கூடிய கம்பெனி, அங்கேயும் கொஞ்சம் கூடி இருக்கு. ஸோ 3 கம்பெனிலையுமே attrition rate ஓரளவு கூடி இருக்கு அப்படிங்கிறத நீங்கள் நினைவில் கொள்ள வேண்டும். அடுத்த விஷயம் இந்த கமெண்ட்ரின்னு சொல்லுவாங்க. கம்பெனி வந்து வருங்காலத்தை பற்றி என்ன சொல்கிறாங்கன்னு. ஓவராலாக பார்த்தா எல்லா கம்பெனிஸுமே டிஜிட்டலை பற்றி ரொம்ப பாசிட்டிவாக இருக்காங்க. அவங்க கஸ்டமர்ஸ் நிறைய இன்வெஸ்ட் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க. ப்ராஜெக்ட்ஸை சீக்கிரமாக எக்ஸிக்யூட் பண்ணுறாங்க. ஏன்னா அவங்க டிஜிட்டல் டிரான்ஸ்ஃபர்மேஷனை இன்னும் வேகமாக பண்ணணுங்கிறது கஸ்டமர்ஸ்க்கு ஒரு நிர்பந்தமாக இருக்கிறது என்பது எல்லா கம்பெனிக்குமே இருக்கக்கூடிய கமெண்ட்ரியில் வருது. க்ளவுட்லேயும் அவங்க நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குன்றதை கிளியராக சொல்கிறாங்க. ஸோ ஒரு டிரான்ஸ்ஃபர்மேட்டரி Business என்று சொல்லக்கூடிய அந்த வாய்ப்பு கம்பெனிஸ்க்கு இப்போ அதிகரிக்குது. அதன் மூலமாக அவங்களுக்கு நிறைய Business கிடைக்குது. அது வளர்ச்சிக்கு ஒரு தடையாக இருக்காது, மாறாக வளர்ச்சிக்கு பெரிதும் உதவும் அப்படிங்கிறது தான் இன்னைக்கு இருக்கக்கூடிய அவங்களுடைய கமெண்ட்ரி. கைடன்ஸ் அடுத்த விஷயம். கைடன்ஸுங்கிறது வருங்காலத்தில் எப்படி லாப வளர்ச்சி இருக்கும், எப்படி வருவாய் வளர்ச்சி இருக்கும், எப்படி மார்ஜின் வளர்ச்சி இருக்கும்ன்றது. பொதுவாக கம்பெனிஸ் சமீப காலங்களில் கைடு பண்ணுறதுக்கு தயங்குறாங்கன்னு தான் சொல்லணும். ஸோ அந்த தயக்கத்தை அவங்க ஓவர் கம் பண்ணி கைடன்ஸ் இப்படித்தான் நீங்கள் எதிர்பார்க்கணும் அப்படின்னு சொல்ல வந்தாலே அதுவே ரொம்ப பாசிட்டிவான ஒரு விஷயம். ஸோ இப்போ ஒருத்தர் வந்தால் எல்லாரும் வந்தாகணும். ஸோ எல்லா கம்பெனியுமே இன்னைக்கு கைடு பண்ண வேண்டிய நிர்பந்தத்தில் இருக்காங்க. ஆனால் விப்ரோ ஒரு குவார்ட்டருக்கு தான் கைடு பண்ணுறாங்க, வேறஸ் Infosys லாங்கர் கைடன்ஸ் கொடுக்குறாங்க. TCSும் கைடன்ஸினுடைய டியூரேஷனை Infosys அளவுக்கு வைக்கல அப்படிங்கிறத நம்ம இந்த இடத்துல நோட் பண்ணணும். கைடன்ஸ் என்பது அனலிஸ்ட்க்கு வருங்காலத்தில் ஒரு கம்பெனியை பற்றி என்ன எதிர்பார்க்கணும் அப்படின்னு ஒரு வழி காட்டுகிறது. அந்த வழி அனலிஸ்டுக்கு மட்டும் இல்லை, நம்மை போன்ற முதலீட்டாளர்களுக்கும் ஒரு நல்ல ஒரு பாதையாக இருக்கிறது. அந்த பாதையில நம்ம பயணிக்கலாம். பயணிக்கும் போது சொன்னது நடக்குதா அப்படிங்கிறத நம்ம ஒவ்வொரு காலாண்டுலையும் செக் பண்ணணும். ஸோ இந்த கைடன்ஸுங்கிறது நமக்கு ஒரு எக்ஸ்பெக்டேஷனை செட் பண்ணிடுது. நம்முடைய எக்ஸ்பெக்டேஷன் நிறைவேறுதா அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு காலாண்டுலையும் பார்த்துக்கலாம். எப்பெல்லாம் இந்த கைடன்ஸை விட நிறுவனம் அதிகமாக செய்கிறாங்களோ அந்த காலகட்டத்தில் மார்க்கெட் அதை கொண்டாடும் அல்லது பனிஷ் பண்ணாது. இப்போ இன்னைக்கு இந்த மூணு ஸ்டாக்குமே ட்ரேட் பண்ணுற விதம் பார்த்தீங்கன்னா விப்ரோ கீழே இருக்கு, Infosys உம் TCSும் கீழே விழலை. அதன் அர்த்தம் என்னவென்றால் ஓரளவுக்கு இந்த கம்பெனிஸ் வந்து கைடன்ஸை மிஞ்சி இருக்காங்க, வருங்காலத்தை பற்றி நல்லா கைடு பண்ணுறாங்கன்றதை மார்க்கெட் இன்னைக்கு கணக்கில் எடுத்துக்கொண்டிருக்கிறது. ஸோ இதுதான் கைடன்ஸினுடைய விஷயம். Last but not the least, rupee dollar equation. கடந்த 3 மாதங்களில் இல்லாத அளவு ருபி மதிப்பு ஹையில் இருக்குது. 3 மந்த் ஹையில் ருபியினுடைய மதிப்பு சமீப நாட்கள்ல இருந்து 73.90 வரைக்கும் போச்சு. 76 ரூபாய் வரைக்கும் போன ருபி ஸ்லோவாக அப்ரிஷியேட் ஆகிட்டே வருது. பொதுவாக டாலர் ஏர்னிங்ஸ் உள்ள கம்பெனிஸ் இந்த ஒரு விஷயத்துக்கு அடாப்ட் பண்ணுறது கொஞ்சம் கஷ்டப்படுவாங்க. எப்போவுமே ரூபாயினுடைய மதிப்பு குறையணுங்கிறதா அவங்களுடைய வயரிங். ஸோ இந்த மாதிரி அப்ரிஷியேட் ஆகும்போது அவங்க எந்த அளவுக்கு ஹெட்ஜ் பண்ணியிருப்பாங்கன்றதை ஒரு ஒரு நிறுவனம் சார்ந்து பார்க்க வேண்டும். அது இந்த சூழ்நிலைக்கும் பொருந்தும். IT companies இந்த விஷயத்தில் ரொம்ப கன்சர்வேட்டிவ் அண்ட் கரெக்ட். ஏன்னா அவங்க இதில் ரொம்ப டைரக்ஷனல் கால் எடுக்கிறதே கிடையாது. ஸோ அந்த வகையில் வருங்காலத்தில் ரூபாயினுடைய மதிப்பு கூடினால் நிச்சயமாக அது அவங்க மார்ஜினை பாதிக்கும், ப்ராஃபிட்டபிலிட்டியை பாதிக்கும். நிச்சயமாக அது நடக்கக்கூடியது. இன்னைக்கே ரூபாயினுடைய மதிப்பு சென்ற காலாண்டில் இருந்ததை விட சற்று அதிகமாக இருக்கிறது என்பதை கவனம் கொள்ள வேண்டும். இந்த ட்ரெண்ட் எப்படி போகிறதுங்கிறத நம்ம க்ளோஸாக வாட்ச் பண்ணணும். ஸோ ருப்பியினுடைய அந்த ஒரு தாக்கமும் எப்படி இருக்க போகிறது என்பது IT company மதிப்பை வருங்காலத்தில் நிர்ணயம் செய்யும். பெரிய கம்பெனிஸ்க்கு அந்த இம்பாக்ட் சற்று அதிகமாகவே வரும். ஏன்னா அவங்களுடைய சைஸ், அவங்களுடைய டாலர் இன்கம் ரொம்ப அதிகம். அது மாறும்போது ப்ராஃபிட்டபிலிட்டியை மாறும். அது மாறும்போது மற்ற எல்லா ரிட்டர்ன் மெட்ரிக்ஸும் மாறும். ரிட்டர்ன் மெட்ரிக்ஸ் எல்லாமே மாறும்போது பிஇ ரேஷியோ மாறக்கூடும்.
எப்பெல்லாம் ரூபாயினுடைய மதிப்பு சரிகிறதோ அந்த சந்தர்ப்பங்களில் வேல்யூவேஷன் சற்று அதிகமாக இருக்கலாம். எப்பெல்லாம் ரூபாயினுடைய மதிப்பு கூடுகிறதோ இன்னும் கூடுமோ என்ற அச்சத்தில் வேல்யூவேஷன் இருக்க வேண்டியதை விட கொஞ்சம் குறைவாகவும் இருக்கலாம். ஸோ அந்த எக்ஸசஸ் இன் வேல்யூவேஷன்ஸ் இந்த எக்ஸ்சேஞ்ச் ரேட்டுக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிட்டே இருக்கும்ன்றதை நீங்கள் மனதில் கொள்ள வேண்டும். ஸோ ஒரு இன்வெஸ்டராக இந்த மூணு ரிசல்ட்டையும் பார்க்கும்போது என்னை பொறுத்த வரைக்கும் Infosys is the best one. அவங்களுடைய ஒரு பர்ஃபார்மன்ஸும் சரி, அவங்களுடைய ப்ரொஜெக்ஷனும் சரி, அவங்களுடைய கான்ஃபிடன்ஸும் சரி மார்க்கெட்டுக்கு ரொம்ப பிடிக்கும்னு நினைக்கிறேன். அதை அவங்க நிறைவேற்றினா நிச்சயமாக அது கம்பெனியினுடைய வேல்யூவேஷனுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். TCS is the second best. விப்ரோவை பொறுத்த மட்டும் இந்த காலாண்டில் கொஞ்சம் சாஃப்டாக தான் இருக்குது. வரும் காலாண்டுகளில் அவங்க எப்படி மீண்டு வருகிறார்கள், எப்படி இன்னும் புதிய ஆர்டர்ஸை எடுத்து மறுபடியும் வளர்ச்சியை அதிகரிக்கிறார்கள் என்பதை பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். மார்க்கெட்டை பொறுத்த மட்டும் இந்த மூணுத்துக்குமே ஒரு ஹையரார்கி வைப்பாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னாடி பார்த்தா Infosys தான் நம்பர் 1ஆக இருந்தது, TCS நம்பர் 2வாக இருக்கும், விப்ரோ நம்பர் 3ஆக இருக்கும். ஆனால் கடந்த 2-3 ஆண்டுகளாக TCS நம்பர் 1 பிளேஸ்லையும், Infosys நம்பர் 2 பிளேஸ்லையும், விப்ரோ நம்பர் 3 பிளேஸ்லையும் வரும் மார்க்கெட்டுடைய அந்த ரேங்கிங் ஹைரார்கியில். இந்த காலாண்டை பொறுத்தவரை Infosys தன்னுடைய இடத்தை உயர்த்தி இருக்கிறது என்பது மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் இந்த ரேங்கிங்ஸ் எல்லாம் மாறிக்கிட்டே இருக்கும். வளர்ச்சி யாருக்கு இருக்கிறது, யாருக்கு நல்ல மார்ஜின்ஸ் இருக்குது, யார் மார்ஜினை அதிகரிக்கிறார்கள், யாருக்கு அட்ரிஷன் மேனேஜபிளாக இருக்குது, யார் தங்களுடைய ஆர்டர் புக்கை பெட்டர் பண்ணிக்கிட்டே போகிறாங்கன்னு இப்படி பல விஷயங்களை மார்க்கெட் தொடர்ந்து கவனிக்கும். அந்த பிரதிபலிப்பு மார்க்கெட் கேப்லையும் நிறுவன மதிப்பிலையும் நிச்சயமாக இருக்கும் என்று நினைக்கிறேன். வரும் காலங்களில் ஐடி நல்லா பர்ஃபார்ம் பண்ணும் ஆஸ் அ செக்டாருங்கிறதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஆனால் இந்த மதிப்பீடு நிலைக்குமா அல்லது இந்த மதிப்பீட்டை மார்க்கெட் சற்றே குறைக்குமா என்பதை நம்ம பொறுத்திருந்தான் பார்க்க வேண்டும். இந்த செக்டார் இண்டெக்ஸில் இன்றைக்கி ஒரு 19% வேல்யூவேஷன் இருக்குது. ஸோ நம்முடைய நிஃப்டியினுடைய பர்ஃபார்மன்ஸுக்கும் சரி, ஓவரால் மார்க்கெட்டினுடைய பர்ஃபார்மன்ஸுக்கும் சரி, ஐடி ஒரு மிக மிக முக்கியமான ஒரு செக்டராக இருக்கும்ன்றதுல மாற்று கருத்தே இருக்க முடியாது. ஸோ இந்த செக்டரை நம்ம இக்னோர் பண்ணவே முடியாது அப்படின்றது தான் என்னுடைய இறுதியான கணிப்பு. தொடர்ந்து இந்த பயணத்தில் நீங்கள் எங்களோடு வர வேண்டும் என்பதே எங்களுடைய விருப்பம். Muthaleetukalam உங்கள் களம். நன்றி.